தோழர்களே, சமீபத்தில் வந்து ஏற்கனவே வந்து மாநில சுயாட்சியை வந்து முன் வச்சு இவங்க வந்து ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றினாங்க. அதை ஒட்டி நிறைய விவாதங்கள் நடந்தது. அதை ஒட்டி நாமளும் வந்து இது வரைக்கும் ரெண்டு காணொளிகள் போட்டிருக்கோம். இப்போ அதை ஒட்டி நிறைய கருத்தரங்கள் அதெல்லாம் வந்து நடக்குது. சமீபத்தில் நீதிபதிகள் கூட்டு நடத்துனது, டிஎன் கிருஷ்ணா பேசுனது அதெல்லாம் வந்து சிறப்பாக தான் இருந்தது. ஆனால் அரசியல் ரீதியாக வந்து ஒரு விஷயம் வந்து உடைக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. முக்கியமாக இடதுசாரி இதுவாக இருக்கக்கூடிய சிபிஐ சிபிஎம் தோழர்கள் ஒரு தேசிய இன சிக்கலை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் அவர்கள் முன்னாடி பார்த்ததுன்றது வேறு, அறுபது வரை முன்னாடி வந்து பார்த்ததுன்றது வேறு, அதுக்கப்புறம் அவங்க எந்த இதில் பார்க்குறாங்கன்றது ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கான அடிப்படை சிக்கல் எங்கே இருக்குதுன்றதை பற்றி பார்க்க வேண்டியிருக்கு. அவங்களுக்கு ஒரு வெளிப்படையான இந்த விவாதமே நான் வந்து இந்த கருத்துக்களையே முன்வைக்கிறேன். என்னன்னு சொன்னால், அதாவது முதலாளிகள் சந்தையிலிருந்து எடுத்தது தான் ஒரு தேசியம் அப்படின்னு சொன்னால் கூட, அவர்கள் விருப்பப்படி தான் உருவாகிறாங்கன்னு சொன்னால் கூட, அதிலிருந்து ஆனால் அது அமைவதற்கான காரணிகள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது சொல்லக்கூடிய ஸ்டாலின் சொல்லக்கூடிய ரெண்டுமே ஸ்டாலின் தான் சொல்கிறார். சந்தையிலேருந்து தான் வந்து முதலாளி வந்து தேசியத்தை வந்து கண்டெடுக்கிறான், தேசியத்தில் எடுத்த குழந்தை தான் அது அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயத்தில் அவர் வந்து சில வரையறைகளை வைக்கிறார். அந்த வரையறைகள் சொல்லக்கூடிய நான்கு வரையறைகள் வந்து மொழி, நிலம், மன ஒத்த இயல்பு அதாவது பண்பாடு, அப்புறம் பொருளாதாரம். இது வந்து ரொம்ப முக்கிய இதாக வந்து இருக்குது. இதில் வந்து எப்போவுமே வந்து ஏகாதிபத்தியம் உருவான காலகட்டத்துக்கு பிறகு அதை இன்னும் வந்து பார்க்காம இதை வரட்டுத்தனமாக பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. வெறும் மொழின்னு புரிஞ்சது, வெறும் தேசியம் அப்படின்றத பற்றி கூட பார்க்குறாங்க. அதை நான் போன காணொலியில் அதை வந்து விரிவாக விளக்கிட்டேன். அப்போ இதில் என்ன விஷயம்னா, இது வந்து வேறு எந்த தன்மையிலனா கூட ஒரு தேசம் உருவாகலாம். எந்த தன்மையில் தேசம் உருவானாலும் அது ஒரு அதனுடைய வளர்ச்சி போக்கில் ப்ராசஸில் இந்த நாளுக்கான அம்சங்களே அது அடையும். இதுதான் வந்து நாம் சொல்ல வர்றது, நாளுக்கான அம்சங்களை அடையும். இப்போ தமிழ் தேசமே கூட இன்றைக்கி நாம் நிலத்தையும் மொழியும் மட்டுமே கொண்டு இருக்கிறோம்.
நிலம் கூட ஒரு சில கொஞ்சம் வித்தியாசங்கள். மொழி இன்னும் வந்து பொதுத்தன்மைகள் வட்டார மொழிகள் மொழிஞ்சி இன்னும் ஒரு பொதுத்தன்மைக்கு பேச்சு மொழி, எழுத்து மொழி எல்லாம் ஒன்று ஆகக்கூடிய ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான கட்டத்தை வந்து நான் இன்னும் அடைய வேண்டிய இருக்குது மொழியை பற்றி. ஆனால் இது ரெண்டும் இருக்குது. ஆனால் ஒத்த எலும்பு வந்து இல்லை. ஏன்னா இது சாதிய நிலவுடைமை பண்பாடான சாதிய பண்பாடுகள், வட்டார பண்பாடுகள், மூட நம்பிக்கைகள், பெண்ணடிமைத்தனங்கள் போன்றதெல்லாம் வந்து இருக்கிறதுனால நமக்கு ஒரு தேசிய பண்பாடுன்றது எதுவும் கிடையாது. ஏன்னா அது பழைய கடந்த காலத்தில் சாதிய நில உடைமை பண்பாடு. இப்போ நாம் வந்து ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு தமிழ் தேசிய பண்பாடை உருவாக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அது வந்து அறிவியல் பூர்வமான சிந்தனை முறை, ஜனநாயக முறைன்றதுனால உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. அதே போல் தமிழ் தேசிய பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும். கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு எதிராக மாற்றாக தமிழ் தேசத்தை கொண்ட ஒரு பொருளாதாரத்தை வந்து நம்ம கட்டமைக்க வேண்டியிருக்கு. இதுதான் வந்து யதார்த்தமானது. ஆனால் இங்கே இதுக்கு மாறாக இந்திய அளவில் இரநூறு ஆண்டுகளாக பிரிட்டிஷ் எதிர்த்த போராட்டத்தில் இந்திய தேசியத்தை அப்படின்னு முதலாளி கட்டமைச்சிருக்கான். இந்திய தேசியத்தை கட்டமைச்சிருக்கான். அது தேசியமாக ஆக்கிறதுக்கு இந்துன்ற ஒரு அடையாளத்தையும் இந்தின்ற ஒரு மொழியையும் கொண்டு வந்து ஒரே இதுவாக வந்து மாற்ற முயற்சி செஞ்சிட்ருக்கிறான். இதுதான் ஆளு வர்க்கம் ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்குது. பிஜேபி சொல்கிறது ஒரே நாடு ஒரே. அப்போ இந்த கட்டத்தில் அப்போ தேசியத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய வெறும் ஜனநாயக உரிமைகளாக இதை வந்து பார்க்கக்கூடிய இல்லை மாநிலங்கள் என்று குறுக்கி பார்க்கக்கூடிய தன்மையிலிருந்து இந்த விஷயங்களை தொடர்ந்து சிபிஐ சிபிஎம் அணுகிட்டு இருக்கிறதுன்றது சிக்கலானதாக இருக்குது. அதாவது என்னென்னா, இந்தியா வந்து ஒரு தேசம் கிடையாது. நாம் என்ன சொல்கிறோம், இந்தியா ஒரு தேசம் கிடையாது, தேசிய இனங்களின் சிறைக்கூடம் அப்படின்னு சொல்கிறோம். தேசிய இனங்கள் மற்றும் பழங்குடி தேசங்களின் சிறைக்கூடம், மொழி வழி தேசிய இனங்கள் சிறைக்கூடன்றோம். முதல் முதல் எம்எல் கட்சி தான், நக்சலைட் பார்ட்டி தான் அறுபத்தொம்போதில் இந்தியா வந்து ஒரு தேசிய இனங்களின் சிறைக்கூடன்றது முதல் முதல் அறிவிச்சது தான். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன இருக்குன்னா, இந்தியா ஒரு தேசம் கிடையாது, ஆனால் பல தேசங்கள் இருக்குது, ஆனால் ஒரு தேசமாக மாற வேண்டிய இதில் வந்து தேவை இருக்குது. அதாவது வேற்றுமைகளை கலைந்து வேற்றுமை ஒற்றுமை, வேற்றுமைகளை கலைந்து ஒற்றுமையின் அடிப்படையில் ஒரு தேசத்தை கட்டமைக்க வேண்டிய இது இருக்குது. அம்பேத்கரும் இதை தான் வந்து சொன்னார். அம்பேத்கர் இது ஒரு தேசமாக சொல்லலை, ஆனால் தேசமாக மாற வேண்டி இருக்குது அப்படின்னு சொன்னாருன்னு ஒரு கருத்தாக்கங்களும் வந்து ஒரு விவாதத்துக்கு வந்து கொண்டு வரப்படுது. இது மிக மிக தவறானது.
இது வந்து முதலாளிகளுடைய பார்வை, இந்திய பெரும் முதலாளிகளுடைய பார்வை. இந்த இந்திய பெரும் முதலாளிகளுடைய பார்வை தான் வேறு விதத்தில் வந்து காங்கிரஸ் வைக்கிறாங்க, பிஜேபி நேரடியாக ஒரு நா ஒரே நாடு ஒரே இது அப்படின்ற இதில் வந்து வைக்கிறாங்க. அப்போ இதை வந்து முறிக்கப்படணும். அதாவது ஆளுவர்க்கம் வைக்கக்கூடிய, அதாவது முதலாளிகள் வைக்கக்கூடிய தேசம் அப்படின்றதுக்கும் நாம் ஜனநாயக சக்திகளும் இடது சக்திகளும் வைக்க வேண்டிய தேசம் என்பதற்கும் வித்தியாசத்தை நம்ம தெளிவாக வந்து வரையறுத்தே ஆகணும். அதாவது லெனின் என்ன சொல்கிறான்னா, முதலில் தேசிய கோடுகள் வரையப்பட்டு உலகத்தில், அதற்கப்புறம்தான் சர்வதேச கோடு வரும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ உலகத்தில் ஒரு சர்வதேச இது வர்றதுக்கு தேசிய கோடுகள் முன்னிபந்தனையாகவே வந்து சொல்கிறார். தேசிய எல்லைகளை லெனின் வந்து ஒரு முன்னிபந்தனையாகவே சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அப்போது இங்கே நாற்பத்தேழுக்கு முன்னாடி வந்து நாற்பத்தேழு அதுக்கு முன்னாடி வச்ச தேசிய சுயநிர்ணய உரிமை கோரிக்கையை இவர்கள் கைவிடத்துக்கான என்னுடைய தேவை என்ன அப்படின்றது இந்த இவங்களுடைய புரிதலில் தான் இருக்குது. அந்த கோரிக்கையை ஏன் இவங்க கைவிட்டாங்க, அது இந்த புரிதல் தான் அதுக்கான கைவிடத்துக்கான இதை வந்து இருக்குது. அப்போ இது ஒரு முதலாளித்துவ தன்மையிலான ஒரு புரிதல், ஒரு திட்டம் இருப்பது தான் தவறானது. அப்போ ஒரே நாடு ஒரே தேசம் அப்படின்றத வந்து இவர்களும் வந்து அந்த சிந்தனை தடம் வந்து இவர்கள்கிட்ட தெளிவாக இருக்குது. அதனால தான் பெரும்பாலான தேசிய போராட்டங்களை வந்து இவங்க ஆதரிக்கிறது இல்லை. அந்த பகுதிகளில் இவங்க வந்து அந்த போராளிகளுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய வந்து போராட்டங்களே நடக்குது. இவர்கள் கொல்லப்படுறாங்க, அவங்கள வந்து இவங்க வந்து தாக்குதல் தொடுக்கிறாங்க, அது போல் பிரச்சனைகள் நிறைய நடக்குது. அப்போ இவர்களுக்கு இந்த நிலைப்பாடு தான் வந்து பிரச்சனை. ஏன்னா இது ஒரு முக்கியமான கட்டம். அப்போ இந்த முக்கியமான கட்டத்தில் அவங்க தெளிவாக வர வேண்டிய விஷயம் என்னென்னா, அப்படி ஒன்று நடக்காது, அப்படி ஒன்று நடக்கிறதுக்கான முயற்சி தான் இவன் செய்கிறான், அது எதிர்க்கப்படணும். அது மனித உரிமை அமைப்புகள் இன்னும் ஒரு மாநில உரிமைகள் அமைப்பு அப்படின்னு சொல்லியோ அதை வந்து எதிர்க்க முடியாது, எதிர்க்க முடியாது. அப்போது இந்திய பெருந்தேசியவாதம் அப்படின்றது தெளிவாக முன்வைக்கப்படுது, இந்தி பெருந்தேசியவாதம் தெளிவாக முன்வைக்கப்படுகிறது, இந்து பெருந்தேசியவாதம் தெளிவாக முன்வைக்கப்படுது. அப்போ இந்த பெருந்தேசியவாதங்களுக்கு எதிராக, ஏன்னா இது ஒரு கட்டத்தை தாண்டிடுச்சு, முன்ன வேற. இன்றைக்கி வந்து நகரங்களில் கல்வியில் படிக்க வச்சே அவன் வந்து ஹிந்தி பேசக்கூடிய அதாவது தனிப்பட்ட மொழி வந்து இன்றைக்கி வந்து அதுதான் பெங்கால் கிடையாது, தெலுங்கு கிடையாது. இன்றைக்கி இந்தியாவில் பெரிய அதிகம் பேசக்கூடிய மொழிகள் இருக்கிறது வந்து பெங்கால் கிடையாது. பெங்காலாக தான் முன்ன ஒரு காலத்தில் இருந்தது.
இன்றைக்கி பெங்காலி கிடையாது. இன்றைக்கி ஹிந்தி ஹிந்தி தான் இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து பேசக்கூடியவங்கள நகரங்கள் ஆக்கியிருக்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, உங்கள் தாய்மொழி என்னன்னா ஹிந்தின்றாங்க. உங்களுக்கு என்னென்ன மொழி தெரியும்? எங்கேருந்து வரீங்க? பீகார்லேருந்து வரோம். உங்களுக்கு என்னென்ன மொழி தெரியும்? எனக்கு வந்து போஜ்பூரி தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியுன்றாங்க. அப்போது அந்த கேள்வி கேட்குறவருக்கு தெரில. அப்போ ஹிந்தி தெரியும் போஜ்பூரி தெரியும்னா உன் தாய்மொழி எப்படி ஹிந்தி சொல்கிறேன்னு அவருக்கும் கேட்க தயார் தெரியல, அந்த அவங்க படித்தவங்களுக்கும் தெரியல. அப்போ தான் அப்போ இந்தியை தாய்மொழியாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் இன்றைக்கி இந்தியாவில் உருவாக்கி இருக்குதுன்றது இந்த நாற்பத்தேழுக்கு பிறகு மிகப்பெரிய பாய்ச்சல். இதை வந்து அபாயகரமானது. இந்த அபாயகரமான ஒரு பெருந்தேசியவாதத்தை ஒரு மொழி அடிப்படையில் கட்டமைப்பதற்கான அடித்தளத்தை அவங்க உருவாக்கிட்டானுங்க. அதுவும் வந்து எங்கே? நகரங்களில், முக்கியமாக நகரங்களில் முக்கியமாக வந்து இந்தியை பேசக்கூடிய மக்களை இந்தியை தாய்மொழியாக நான் கொண்டதாக அவங்க நினைக்கிறாங்க. அவன் போஜ்பூரி தாய்மொழின்னு அவனுக்கு உணர்வே இல்லை. அப்போ அந்தளவுக்கு அங்கே அழிக்கப்பட்டிருக்குது. இந்த அடிப்படையில் இங்கே வந்து மற்ற தென் மாநிலங்களும் தாக்குதல்கள் கட்டாயம் தொடுக்கப்படும். அப்போ இந்த கட்டத்தில் சிபிஐ சிபிஎம் தோழர்கள் உங்களுடைய நிலைப்பாடுகளை பற்றி திட்டவட்டமாக பரிசீலனை பண்ணணும். அப்போ குறைந்தபட்சம் இன்றைக்கி நாம் ஒரு குடியரசு கூட்டரசுன்ற ஒரு திட்டத்துக்கு வராமல் இடது ஜனநாயக சக்திகள் அடுத்த கட்டம் நகர முடியாது. நம்முடைய கோரிக்கைகள் இதை நோக்கியதாக தான் இருக்கணும். குடியரசு கூட்டரசுகள் உலகத்தில் அதிக அளவில் ஜனநாயகபூர்வமாக தீர்க்கப்பட்டதுன்றது சோவியத்தில். குடியரசு கூட்டரசு என்ற அடிப்படையில் அங்கு உள்ள அதே தீர்வுகளையே நம்ம முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒன்று செலவாணி, செலவாணி மட்டுமே கூட்டரசுக்கிட்ட இருக்கணும். மற்ற நான்கு விஷயங்கள், முன்னு நான்கு விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருந்து தான் வந்து எல்லோரும் டிமாண்டை வைக்கிறாங்க. அதாவது கூட்டரசுக்கு அது வந்து தவறு. நான்கு ரெண்டு பேருக்குமே இருக்கணும். அதாவது நான்குன்னா போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, வெளியுறவு, பாதுகாப்பு, இந்த நான்கும் கூட்டரசுக்கு இருக்கணும், குடியரசுக்கு இருக்கணும். செலவாணி மட்டுமே கூட்டரசுக்கு இருக்கணும். அதாவது கரன்சி, கரன்சி ரூபா நோட்டு அது மட்டுமே இருக்கணும். மற்ற அனைத்து குடியரசுகளும் இந்த முழக்கங்களை ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் சிபிஐ சிபிஎம் இருக்கிற ஆண்ட அதே மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் இந்த டிமாண்டை வைக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் இந்த நாளை தவிர மற்றதெல்லாம் மாநிலங்களுக்கான அதிகாரம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கட்டாயம் உங்களுடைய இதை வந்து பரிசீலிக்கணும். பரிசீலித்து குடியரசு கூட்டரசு என்ற முழக்கங்களை நோக்கி நீங்கள் நகரணும். ஏன்னா இனவாத தன்மையில் இருக்கிறவங்களே இன்றைக்கி வந்து கூட்டரசுன்றதை இது குடியரசுன்றதை நோக்கி நகர்ந்த இருக்கிற சூழலில் நீ கட்டாயம் சிபிஐ சிபிஎம் இடது சக்தியிலே ப பலமான ம தொண்டர்களை கொண்ட கட்சிகள் இது வந்து நகரணும் அப்படின்றத வந்து கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன்.